இப்போலாம் நம்ம ஒரு லாங் டிரைவ் போகும்போது நமக்கு தாகம் எடுத்தாலோ இல்லை ஒரு இளநீ ஷாப் பார்த்தாலோ நம்ம வந்து ஒரு இளநீ வாங்கி குடிக்கிறோம், இல்லை ஒரு சர்பத் அந்த மாதிரி ஐட்டங்கள் குடிக்கிறோம். ஆனால் முன்னாடி காலத்தில் வந்து இந்த மாதிரி வ- வாகனங்கள் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, நடந்து தான் போவாங்க. அப்போ அந்த வழிப்போக்கர்கள் வந்து என்ன சாப்பிட்டாங்க அப்படின்ட்டு என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா? ஸோ முன்னாடி வந்து எல்லா வீட்லையுமே திண்ணை இருக்கும். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து வழிப்போக்கர்கள் வந்து அந்த திண்ணையில வந்து தங்குவாங்க. அப்போ அந்த திண்ணையில இருக்கவங்களுக்கு தமிழ்நாட்டில் விருந்தோம்பல் அப்படின்றது பாரம்பரியமா நம்ம கடைபிடிச்சிட்டு வந்த ஒரு விஷயம். இப்போ அதிகமாக இருக்கான்றது எனக்கு தெரியல. ஸோ அந்த விருந்தோம்பல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த திண்ணையில வந்து யார் வந்து உட்கார்ந்தாலும் யாசகம் கேட்கறாங்களோ இல்லையோ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. ஸோ சாப்பாடு வீட்டில் இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு துண்டு கருப்பட்டியும் கொஞ்சம் தண்ணியும் கொடுப்பாங்களாம். அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சில ரிசர்ச்சர்ஸ் படிக்க ஆரம்பிச்ச டாக்குமெண்ட். அது என்ன சுவாரஸ்யமான சம்பவம் வந்தது அப்படின்னா, கருப்பட்டியில வந்து அதிகமான அளவுல வந்து பொட்டாசியம், சோடியம், மெக்னீசியம் இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம பாடி டீஹைட்ரேட் டீஹைட்ரேட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஓஆர்எஸ் குடிக்கிறோம். பட் முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, அந்த கருப்பட்டி அப்படின்றது அவங்க ஜஸ்ட் கன்சியூம் பண்ணி தண்ணி குடிக்கிறனால அவங்களுக்கு வந்து எனர்ஜி அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ கோரிலேட் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஓஆர்எஸ்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன எலக்ட்ரோலைட் இருக்கோ அந்த எலக்ட்ரோலைட் வந்து ஜஸ்ட் ஒரு பீஸ் கருப்பட்டி எடுத்து நீங்க தண்ணியை குடிச்சீங்கனாலே உங்களுக்கு வருது. ஸோ முன்னாடி லாங்கா ட்ரிப் போறவங்க வழிப்போக்கர்கள் வந்து கருப்பட்டி குடிச்சிட்டு கருப்பட்டி சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போனாங்க அப்படின்றது பாரம்பரியமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.